புவி வாழ்த்த வாழ்க. இன்றைய பதிவில் நாம் நிறைய பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். என்ன என்று தெரியுமா? முதலாவதாக, பெண்ணை எப்படி மதிக்க வேண்டும். இந்த தர்மம் மறந்ததால் தான் துரியோதனனும் அவனை சார்ந்தவர்களும் அதர்மியானார்கள். இரண்டாவதாக, வேதம் சாஸ்திரம் படித்தால் மட்டும் போதாது, எது உண்மையான தர்மம் என்று தெரிய வேண்டும். இந்த தர்மம் மறந்ததால் தான் பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார் உட்பட அனைவரும் தலை குனிந்து நின்றனர். மூன்றாவதாக, அதர்மம் நிறைந்த செயல்களால் தர்மவான்கள் அவமானப்பட நேர்ந்தாலும் எல்லோரும் கைவிட்டாலும் இறைவன் தர்மவான்களை கைவிட மாட்டார். அதாவது அனைத்து விதமான வஞ்சனை செயல்கள் தர்மத்தை நிலைகுலை செய்தாலும் இறைவனின் அருளினால் அவைகள் அனைத்தும் இல்லாமல் ஆகிவிடும் என்பதையும், சரணாகதி என்றால் என்ன என்பதையும் வாங்க இன்றைய பதிவில் பார்க்கலாம். திரௌபதியும் பாண்டவர்களும் அடைந்துள்ள பெருந்துன்பத்தை காண சகிக்க முடியாதவனாகிய திருதராஷ்டிரனின் இளைய மகன் விகர்ணன் என்பவன் எழுந்து, சத்திரிய மன்னர்களே, பெரியோர்களே, அறநெறி உணர்ந்த சான்றோர்களே, திரௌபதி கேட்ட நியாயமான கேள்விக்கு உரிய பதிலை கூறுங்கள். இல்லை என்றால் நமக்கு நரகமே மிஞ்சும், இதில் ஐயமில்லை. துரோணர், கிருபர் முதலான வேத சாஸ்திரங்கள் கரை கண்ட ஆச்சாரியர்களும் கூட ஏன் பதில் கூறாமல் மௌனமாய் இருக்கின்றார்கள் என்பது எனக்கு புரியவில்லை என்று கூறி சிறிது நேரம் அமர்ந்தான். யாரும் அவனுக்கு பதில் கூறுவதாக தெரியவில்லை. அதனால் அவன் மீண்டும் எழுந்து, சத்திரிய மன்னர்களே, நீங்கள் என்ன காரணத்தால் நியாயத்தை எடுத்து சொல்லாமல் இருக்கின்றீர்கள்? நான் வயதில் சிறியவன், வயதிலும் அறிவிலும் என்னை விட முதிர்ந்த பெரியவர்கள் மௌனமாக இருப்பதால் என் கருத்தை சொல்லுகின்றேன். என் அண்ணா யுதிஷ்டர் வஞ்சகமாக இங்கு அழைக்கப்பட்டார். அவரை இங்கு இந்த சூதாட்டத்தில் சிக்க வைத்ததை இந்த சபையே அறியும். வஞ்சகர்கள் விரித்த வலையில் அவர் அகப்பட்டு கொண்டார். கள், சூதாட்டம் போன்றவை அறிவை அளிக்கக்கூடியவை. எனவே சூதாட்டத்தில் மூழ்கிய யுதிஷ்டர் தன் சுய நினைவை இழந்து தன்னை இழந்த பின் பாஞ்சாலன் பெற்ற திருமகளை பணயம் வைத்தார். தெளிந்த நிலையில் அவர் இருந்திருந்தால் தான் அடிமையான பிறகு நிச்சயம் அந்நங்கையை பணயம் வைத்திருக்க மாட்டார். சிறந்த அறிவாளியான அவர் அத்தகைய தவறான செயலை செய்ய மாட்டார். அதனால் இந்த பந்தயமே செல்லாது. அது மட்டுமின்று, இந்த தெய்வ திருமகள் பாஞ்சாலி யுதிஷ்டருக்கு மட்டும் உரியவள் அல்லவே, பாண்டவர்கள் அனைவருக்கும் பொதுவானவள். மற்றொரு ஆட்சேபனையும் இங்கு உண்டு. வஞ்சகன் சகுனிதான் முதலில் பாஞ்சாலன் பெற்ற திருமகளை பணையப் பொருளாக வைக்கும்படி சூதில் மூழ்கியிருந்த யுதிஷ்டரை தூண்டினான். இது நம்போன்ற சத்திரியர்கள் ஆடும் முறைக்கு முரண்பட்டதாகும். அதாவது குறிப்பிட்ட பொருளை பணயமாக வைக்கும்படி எதிராளி சொல்லக்கூடாது. சகுனிதான் தர்மர் தன்னை இழந்த பின்னும் பாஞ்சாலியை பணைப்பொருளாக வைக்கும்படி தூண்டினான். இவற்றையெல்லாம் பார்த்து ஆராயும் பொழுது பாஞ்சாலி நிச்சயமாக நியாயமாக ஜெயிக்கப்படவில்லை, இது என் கருத்து என்று துணிந்து நியாயத்தை எடுத்து காட்டினான். இவ்வாறு வயதில் சிறியவனாகிய விகர்ணன் அறிவு முதிர்ச்சியோடு பேசியதை கேட்டு சபையோர் அனைவரும் புகழ்ந்தனர், பேரொலி செய்தனர், தர்மம் பிழைத்தது என்றனர். அந்த சமயத்தில் கர்ணன் கோபத்துடன் எழுந்து, விகர்ணா, சபையில் பெரியவர்கள், அறிவில் முதிர்ந்தவர்கள், வேத சாஸ்திரங்களில் வல்லவர்கள் முதலானவர்கள் பலர் இருக்க சிறு பையனான நீ விதண்டாவாதம் செய்கிறாய். நெருப்பை கடைந்த அரணிக்கட்டையை அந்த நெருப்பே பற்றி கொள்வது போல நீ அறியாமையால் அவசரப்பட்டு பிறந்த வீட்டுக்கே துரோகம் செய்கின்றாய். திரௌபதி முறைப்படித்தான் ஜெயிக்கப்பட்டாள். அதனால் தான் சபையோர் அவள் கேள்விக்கு பதில் கூறாது விட்டனர். அவசரப்பட்டு ஏதேதோ உளறுகின்றாய். பந்தய பொருள் திரௌபதி என்று சகுனி கூறியதை தர்மனும் தான் ஏற்றுக்கொண்டானே, பின் திரௌபதி ஜெயிக்கப்படவில்லை என்று எவ்வாறு கூறுகின்றாய்? பொதுவாக ஒருத்திக்கு ஒரு கணவன் தான் நியதி. இவளோ 5 பேரை கணவராக கொண்டிருக்கின்றாள். இதனால் அவளை குலமகள் என்று சொல்லக்கூடாது, பொதுமகளாகத்தான் கருத முடியும். பொதுமகளானவள் ஒற்றை ஆடையுடன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? இத்தகையவர்களுக்கு எல்லாம் ஒன்றுதான். பாண்டவர்களையும் அவர்களுடைய நாட்டையும் செல்வத்தையும் இவளையும் தர்ம வழியில் தான் ஜெயித்துள்ளார்கள். பெரியவர்கள் நிறைந்த சபையில் எல்லாம் தெரிந்தவன் போல பேசுகின்றாயே, பேசாமல் உட்கார் என்று கூறி அவனை அடக்கினான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் துச்சாதனன் பக்கம் திரும்பி, துச்சாதனா, இந்த அடிமையான திரௌபதியின் வஸ்திரத்தை பறித்து வா என்று கூறினான். இதை கேட்ட சபையோர் அனைவரும் நடுங்கினர். விதுரர் எவ்வளவோ தடுத்து பார்த்தும் முடியாமல் போனதால் என்ன செய்வதென்று தெரியாமல் மௌனமாக அமர்ந்தார். அதன் பின்னர் துச்சாதனன் சபை நடுவில் நின்ற திரௌபதியிடம் சென்று அவள் புடவையை பலவந்தமாக பிடித்து இழுத்து அவிழ்க்கத் தொடங்கினான். அப்பொழுது பீமன் கோபத்தோடு தன் கதையை நோக்கினான். அர்ஜுனன் தன் காண்டிபத்தை எடுத்தான். தர்மர் குறிப்பினால் தம்பியரது கோபத்தை தணித்தார். திரௌபதி யாருடைய ஆதரவும் இல்லாத நிலையில் பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபர் முதலான சான்றோர் நிறைந்த சபையில் நிலைகலங்கி நின்றாள். அவள் கண்களிலிருந்து அந்நிலையில் கண்ணீர் ஆறாக பெருகலாயிற்று. நெடிய கரிய கூந்தல் அவிழ்ந்து புரளலாயிற்று. துச்சாதனன் வலிமையுடன் இழுத்ததால் அவிழ்ந்து நழுவுகின்ற சேலையை பிடித்திருந்த கைகள் தளர்ந்து போயின. அப்போது பெரிய ஆபத்து வரும்போது கண்ணபெருமானை எண்ணினால் அத்துயரம் நீங்கும் என்று முற்காலத்தில் வசிஷ்ட மகரிஷி கூறியிருந்தது அவள் நினைவுக்கு வந்தது. உடனே அப்பெருமானை மனத்தில் எண்ணத் தொடங்கினாள். அப்பெருமானையே நினைத்து கொண்டு வேறொரு நினைவும் இல்லாமல் வேறொரு சொல்லும் கூறாமல் இரு கையையும் கூப்பிக் கொண்டு, பெருமானே, சங்கு சக்கரம் ஏந்தியவனே, கோவிந்தா, அச்சுதா, சரணமடைந்தேன் கிருஷ்ணா, என்னை காப்பாற்று, என்னை ரட்சிக்க வேண்டும் பகவானே, சரணம் சரணம், ஸ்ரீமன் நமோ நாராயணாய சரணம் சரணம் என்று எம்பெருமானை பற்றிய அமிர்தமன்ன அவன் திருநாமங்களையே கூறி அவனையே அடைக்கலம் புகுந்தாள். இங்கு திரௌபதி சங்கு சக்கர கதாபானே என்று பகவானின் ஞான சக்தி போன்ற குணங்களையே பிரார்த்தனை செய்தாள். துவாரகையில் தங்கியவனே என்று சொல்லி வைகுண்டத்தை விட்டு துவாரகா வந்ததால் பகவானின் சௌலபிய குணத்தை பிரார்த்தனை செய்தாள்.
அச்சுதா என்று பகவானின் சுவாமித்துவம் குணத்தையும், கோவிந்தா என்று பகவானின் சௌசீல்ய குணத்தையும், புண்டரிகாக்ஷா என்று வாத்சல்ய குணத்தையும் பிரார்த்தனை செய்தாள். இவ்வாறு ஞான சக்தி, சௌலபியம், சுவாமித்துவம், சௌசீல்யம், வாத்சல்யம் போன்ற பகவானின் குணங்களை பிரார்த்தனை செய்து என்னை ரட்சிக்க வேண்டும் பகவானே என்று சொன்னதால் எனக்கு உன்னை தவிர வேறு கதியே இல்லை, எனக்கு உன்னை தவிர வேறு புகலிடம் இல்லை பகவானே என்று பிரார்த்தனை செய்தாள். இதுதான் திரௌபதி சரணாகதி. விண்ணவர்களும் மன்னவர்களும் தனது 1000 திருநாமங்களைக் கொண்டு போற்றப் பெறுகின்றவனுமான பரந்தாமன் கண்ணபெருமானது செவிகளில் திரௌபதியின் இந்த கோவிந்தா என்ற முறையீடு ஒலித்தது. அன்று ஆதி மூலமே என்று வேறொரு ஆதரவும் இல்லாமல் அவனை தவிர வேறு துணையும் இல்லை என்று கருதி அவனிடமே அடைக்கலம் புகுந்து கதறிய கஜேந்திரனுக்கு எதிரில் கருடவாகன ரூபராய் தோன்றி தன் சுதர்சன சக்கரத்தால் அக்கஜேந்திரனை பற்றி விழுங்கும் முதலையை வீழ்த்தி அந்த யானைக்கு அருள் சுரந்தது போல அப்பெருமான் இன்றும் ஆபத் பாந்தவனாய் அநாத ரக்ஷகனாய் விளங்கும் பரந்தாமன் கண்ணபிரான் திரௌபதியின் மனம் கலங்காதபடி அவள் மனத்தில் எழுந்தருளி காட்சி தந்து பிறர் எவருக்கும் தெரியாமல் அவள் மானம் குலையாமல் சேலை வளருமாறு அருள் செய்தார். திரௌபதியின் ஆடையை துச்சாதனன் உரிய உரிய புதிய ஆடைகள் மாறி மாறி பெருமானின் அருளால் தோன்றத் தொடங்கின. இழுக்க இழுக்க நூற்றுக்கணக்கான சேலைகள் வந்து குவிந்தன. அப்போது அந்த சபையில் இவளுக்கு எங்கிருந்து புடவை வருகிறது என்ற திகைப்புடன் துரியோதனன் கர்ணனை பார்க்க, கர்ணன் சகுனியை பார்க்க, சகுனி துரியோதனனை பார்க்க என்ன நடக்கிறது என்று புரியாமல் இருந்தனர். புடவை புடவையாக வருகிறதே என்ற சப்தம் கேட்டவுடன் திருதராஷ்டிரன் பயந்து நடுங்கினான். இவளுக்கு ஏதோ சக்தி இருக்கிறது என்று நினைத்தான். ஆனால் விதுரர், பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்ற தர்மவான்கள் தலைவணங்கினார்கள். திரௌபதியின் ஆடையை துச்சாதனன் தன் இரு கைகளால் இழுத்து கை சோர்ந்து மெய் சோர்ந்து களைப்படைந்து நெட்டை பனைமரம் வீழ்தல் போல கீழே விழுந்தான். இன்றைய பதிவிலிருந்து வேதத்தில் கரை கண்டவர்கள், சாஸ்திர வல்லுநர்கள், சான்றோர்கள் அனைவரும் கைவிட்டாலும் தர்மத்தின் வழி நடப்பவர்களுக்கு இறைவன் கைவிடவே மாட்டார் என்பதை திரௌபதியின் சரணாகதி மூலம் நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். இனி என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.